அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். ஒவ்வொரு நட்சத்திரங்களுக்கும் அவயோகின்னு ஒன்று. அந்த அவயோகம் என்பது பிறப்போடு சேர்ந்தது தான். நட்சத்திரம்னு ஒன்று பிறந்துச்சுன்னா அதுக்கு அவயோகி யார் என்று சொன்னால் அது கண்டிப்பாக நீங்கள் வந்து அந்த நட்சத்திரத்தை தெரிஞ்சு வச்சு. அப்ப ஒரு மனிதன் வந்து எந்த நட்சத்திரத்துல போய் பிறந்தாலும் அவனுக்கு அவயோகம் என்று ஒன்றை அனுபவிக்க வேண்டும் என்பது கர்மா. அவயோகம் என்று ஒன்றை அனுபவிக்க வேண்டும் வேண்டும் என்பது கர்மா. அதை நம்மெல்லாம் மாற்றுவதற்கு அந்த கஷ்டத்தை பட்டு அதை தெரிந்து நாம் என்ன செய்யணும்னா அதை சரிப்படுத்துவதற்கு வழி இருக்கிறதா? கண்டிப்பாக வழி இருக்கிறது. இறைவன் வந்து எப்பயுமே ஒரு துன்பத்தை கொடுக்கிறார் என்று சொன்னால் அதை சரி பண்ணுவதற்கு ஒரு வழியை தெரிஞ்சு முதல்ல வச்சுட்டு தான் துன்பத்தை கொடுப்பார். அந்த வழியில வந்து இப்போ ஒரு அசுவதி நட்சத்திரத்தை எடுத்தாச்சுன்னா அதற்கு யார் அவயோகி? சந்திரன் தான் அவயோகி. நீங்க அசுவதி நட்சத்திரத்திலிருந்து சந்திரனுடைய நட்சத்திரத்தை என்னங்க, நாலாவது நட்சத்திரமா வரும். அதை முதல்ல வந்து என்ன சொல்றான்னா வந்து நாலாவது நட்சத்திரமே இருபத்தி ரெண்டாவது நட்சத்திரமா வந்துடும். நாலாவது நட்சத்திரமே இருபத்தி ரெண்டாவது நட்சத்திரமாக வந்துடும். அப்ப நம்ம எல்லாம் என்ன எதிர்பார்த்துட்டு இருப்போம்னா, சந்திரன் சேமத்தாரை நட்சத்திரம் தானே ஏன் அப்படிங்கிறத நீங்க கண்டிப்பாக சேமத்தாரை நட்சத்திரம் தான் எல்லாரும் தெரிஞ்சு வச்சிருப்போம். அப்ப முதலில் இனிப்பை கொடுத்து கடைசியில் வந்து பெரிய வந்து என்ன சொல்றான்னா வந்து பா கசப்பை கொடுக்கக்கூடிய சக்தி வந்து அசுவதி நட்சத்திரத்துக்கு சந்திரனை தவிர வேற யாருமே இல்லை. சார் இது எல்லாரும் நீங்க நினைப்பீங்க, இதெல்லாம் எல்லாருக்கும் தான் தெரியும்ல சார், இருபத்தி ரெண்டாவது நட்சத்திரம் வந்து உங்களுக்கு வந்து நைவாத நட்சத்திரம் தானே சார், இதுல என்ன புதுமையை சொல்ல போறீங்க அப்படின்னு. நான் புதுமையெல்லாம் சொல்லலை, எங்க தாத்தம் பாட்டம் பூட்டம் சொன்ன பழமையை சொல்ல போறேன். அப்ப சந்திரன் என்பவன் ஒரு மனோநிலைக்காரன். சந்திரன் என்பவன் ஒரு மனோநிலைக்காரன். இந்த மனோநிலைக்காரனை வந்து நமக்கு எப்பயுமே தேவைப்படுவான்ல, மனோநிலைக்காரன் என்று சொல்லக்கூடிய எப்பயுமே தேவைப்படுவான். அப்ப அந்த தேவைப்படு படு படுறதை வந்து என்ன சொல்றான்னா நமக்கு வேணும் இல்லையா, அவன் அவயோக பண்ணுவதை தடுப்பதற்கு ஒரு சக்தி இருக்கும்ல.
அவயோகத்தை
அவயோகம் பண்ணுகின்றவனை தடுப்பதற்கு ஒரு சக்தி இருக்கும் இல்லையா? ஒருத்தன் அடிக்க வரான், ஒரு போலீஸ்காரன் வந்தானா, ஐயா அந்த பாருங்கய்யா அப்படின்னு என்ன சொல்றான்னா, ஏல நெல்லு அப்படிம்பா. அவன் வந்து என்ன சொன்னாலும் ஒண்ணு நம்மளை அடிக்காம ஓடுவான், இல்லைன்னா போலீஸ்காரன் கையில மாட்டுவான். அப்படி ஒரு சக்தி எல்லாத்துக்கும் இருக்கு. அந்த சக்தி அன்னைக்கு எது நமக்கு அவயோகியாக வருகிறதோ, எப்படியே எடுத்துக்கணும், உங்க நட்சத்திரத்துக்கு இருபத்தி ரெண்டாவது நட்சத்திரம் தான் அவயோகி, அதுல மாற்று கருத்தெல்லாம் கிடையாது. அந்த அவயோகியை சரிப்படுத்தக்கூடிய சக்தி வந்து எங்கே இருக்கிறது அப்படின்னா உங்களுடைய ஆறாவது நட்சத்திரத்துல. ஒவ்வொருத்தருடைய நட்சத்திரத்திற்கு இருபத்தி ரெண்டாவது நட்சத்திரத்தை சீர்படுத்தக்கூடிய சக்தி உங்களுடைய நட்சத்திரத்துக்கு ஆறாவது நட்சத்திரத்தில் இருக்கிறது. எந்த கிரகத்துக்கு அதுதான், எந்த கிரகத்துக்குமே அதுதான். இப்ப அசுபதிக்கு வந்து என்ன சொன்னான்னா, சனி சந்திரன் வந்து அவயோகியா வந்துட்டார், அதை மாற்ற முடியாது. ஆனால் அந்த சந்திரன்ட்ட இருந்து ஒரு பலாபலனை வாங்க வேண்டும் என்று சொன்னால் திருவாதிரை நட்சத்திரம் வருகின்ற என்று சந்திர பகவானை வள வணங்கினீர்கள் என்று சொன்னால் திருவாதிரை நட்சத்திரத்திற்கு வந்து என்ன சொன்னா சந்திரன் யோகியாக வருவார். திருவாதிரை நட்சத்திரத்துக்கு சந்திரன் யோகி. அப்ப இந்த திருவாதிரை நட்சத்திரம் நமக்கு அசுவதிக்கு எத்தனாவது நட்சத்திரம்? அசுவதி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரிடம், திரு ஆறாவது நட்சத்திரம். எனக்கு தெய்வ பல நட்சத்திரம். தெய்வ பல நட்சத்திரத்துல வந்து நீ வந்து என்ன சொன்ன, எனக்கு யோகியாக வந்துவிட்ட காரணத்தினால் நான் கேட்கும் போது என்ன சொன்ன, யோகமாக இருக்கிறவே விக்ரமாதித்த மாதிரி என்ன சொன்ன, சிம்மாசனத்தில் உட்கார்ந்தவொடனே நான் கேட்டதை கொடுத்தானே ஆகணும் அப்படிங்கிற ஒரு கருத்துக்கோவையை வந்து லேட்டஸ்டா கண்டுபிடிச்சோம். ஏதாவது ஒண்ணு கண்டுபிடிக்கணும் இல்லையா? அப்ப வந்து அவயோகின்னு வந்துருச்சு. இருபத்தி ரெண்டாவது நட்சத்திரம் பூரா அவயோகி அவயோகி வாஸ்தவம் தாயா. அந்த இருபத்தி ரெண்டாவது நட்சத்திரத்துக்கு உண்டான அவயோகத்தை நம்ம இன்னும் பட்டுக்கொண்டுதான் இருக்கிறோம். அப்ப அதே அவயோகி வந்து நமக்கு வந்து துன்பம் செய்யாமல் இருப்பதற்கு ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் வந்து இருபத்தி ரெண்டாவது நட்சத்திரம் அவயோகத்தை செய்யும். அந்த ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் எந்த எந்த கிரகம் எதுல உட்கார்ந்திருந்தாலும் தான் அந்த கிரகத்தோடைய தன்மைகளுடைய நல்லது நமக்கு கிடைக்க வேண்டும் என்று சொன்னால் அந்த நட்சத்திரம் எப்ப எப்பயுமே ஒரு கிரகம் வந்து என்ன சொல்லலாம்னா உட்கார்ந்துருச்சுன்னா யார மாதிரி செயல்பட அந்த சாரநாதன மாதிரி தான் செயல்படுவார். அவர் தனிப்பட்ட முறையில் செயல்பட முடியாது. இதை நல்லா நீங்க ஆணித்தரமா தெரிஞ்சுக்கணும். இப்ப ராகு அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் சுயசாரம் வாங்கியிருந்தா தான் ராகு அதோடைய காரகத்துவத்தை ரா அந்த மாதிரி வந்து செயல்படுவார். வேறு கிரகங்களுடைய சாரம் வாங்கி விட்டது என்று சொன்னால் அந்த சாரத்துக்குண்டான தன்மைகளோடு தான் அவர் அந்த பாம்புடைய வேலையை காட்ட முடியும், இல்லைன்னா காட்டலாம் முடியாது. அப்ப ஒவ்வொரு மனிதனும் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டியது, இப்போ ஒருத்தருடைய தனஸ்தானாதிபதி இப்ப ஒருத்தருடைய தனஸ்தான அதிபதி வந்து என்ன சொன்னா கேட்டை நட்சத்திரத்துல உட்காந்துட்டார். கேட்டை நட்சத்திரத்துல போய் உட்கார்ந்துட்டாருன்னு வைங்களேன். அப்ப அந்த கேட்டை நட்சத்திரத்துல போய் உட்கார்ந்தாச்சுன்னா கேட்டை நட்சத்திரத்தோடைய சாராம்சம் சார்ந்த விஷயங்களில் இருந்தால் யா தனஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய ரெண்டு குடையவன் கேட்டை நட்சத்திரத்தில் கேட்டை நட்சத்திரத்திற்கு உண்டான இயல்புகளுக்கு தக்கனதான் அந்த தனஸ்தானாதிபதி அதுக்குண்டான வருமானத்தை நமக்கு கொடுக்க முடியும். அதே கேட்டை நட்சத்திரத்தில் உட்கார்ந்திருக்கின்ற இந்த தனஸ்தானாதிபதியை அதே இருபத்தி ரெண்டாவது நட்சத்திரம் வந்து அமுக்கும். இருபத்தி ரெண்டாவது நட்சத்திரம் வந்து என்ன சொன்னா அமுக்குத்தான் செய்யும். அந்த இருபத்தி ரெண்டாவது நட்சத்திரம் என்பது என்னது? கேட்டை நட்சத்திரத்துக்கு இருபத்தி ரெண்டாவது நட்சத்திரம் வந்து சூரியன். அப்ப அந்த சூரியன் இருபத்தி ரெண்டாவது நட்சத்திரமா வரும். கேட்டை நட்சத்திரத்தில் உட்கார்ந்திருக்கிற உங்க தனஸ்தானாதிபதிய சூரியன் செயல்பாட்டுக்கு விடமாட்டார். அப்ப சூரியன் செயல்பாட்டுக்கு விடமாட்டார் அப்படின்னு சொல்லி வரும்போது நீங்க என்ன செய்வீங்க? அப்ப சூ சூரியன் செயல்பாட்டை செயல்பாட்டை விடமாட்டாரு. அப்ப ரெண்டாம் இடத்துல நம்மளுடைய கேட்டை நட்சத்திரத்தில் உட்கார்ந்து இருக்கிற தனஸ்தானத்தோடைய யோகத்தை நம்ம வாங்குறதுக்கு கேட்டை நட்சத்திரத்திற்கு ஆறாவது நட்சத்திரமாகிய அவிட்ட நட்சத்திரத்தை நீங்கள் பிடித்தீர்கள் என்று சொன்னால் அவிட்ட நட்சத்திரத்திற்கு வந்து என்ன சொன்னா யோகத்தை கொடுக்கக்கூடியவர் யார் என்று சொன்னால் சூரியன். அவிட்ட நட்சத்திரத்துக்கு யோகத்தை கொடுக்கக்கூடியவர் சூரியன். அவிட்ட நட்சத்திரத்தில் போய் யார் பிறந்திருந்தாலும் அவர்களுடைய பிள்ளைகளால் யோகத்தை அடைவார். இதை நல்லா தெரிஞ்சு வச்சு. சூரியன்னா யார்? சூரியன்னா குலதெய்வம், சூரியன்னா புத்திர புத்திரக்காரன். இவர்களால் பெரிய யோகத்தை இவர் வந்து கண்டிப்பாக வந்து பெருமை மிக்கவராக இவர் வருவார். அதுல மாற்றம்லாம் கிடையாது. அப்ப நீங்கள் ஒரு கிரகம் எந்த சாரநாதன் வாங்கி இருக்கிறானோ அந்த சாரநாதனுக்கு இருபத்தி ரெண்டாவது நட்சத்திரம் சாரநா இடம் கொடுத்தவனையும் கெடுத்து உட்கார்ந்திருக்கிறவனையும் கெடுத்துருவான், உட்கார்ந்திருக்கிறவனையும் கெடுத்துருவான். அப்ப நம்ம என்ன செய்யணும்னா, ஒரு கிரகம் நின்ற ஒரு கிரகம் எந்த நட்சத்திரத்தில் நிற்கிறதோ அந்த நட்சத்திரத்திற்கு ஆறாவது நட்சத்திர நாளில் உங்களுக்கு எது அவயோகத்தை கொடுக்கிறதோ அந்த நட்சத்திரத்துக்கு இருபத்தி ரெண்டாவது நட்சத்திர அவயோகத்தை கொடுக்கிற ஆறாவது நட்சத்திரத்துல போய் அந்த கிரகத்தை உங்களுக்கு அவயோகம் செய்கின்ற கிரகம் யோகியாக இருப்பார். அடிக்கிறவன் கொடுக்கிறவனா இருப்பான் ஐயா. அப்ப அடுக்கிற அடிக்கிறவன் கொடுக்கிறவனா இருக்கும்போது என்ன சொல்றான்னா, அன்னைக்கு அவன் அடிக்கவே முடியாது. ஏன்னா அவனுக்கு என்ன வேஷம் கொடுத்துருக்காங்க? கொடு, நீ கொடியா, உனக்கு கொடுக்கறதுக்கு தான் இன்னைக்கு வேலை, அடிக்கிறதுக்கு வந்து வேலை இல்லை.
அப்ப எப்பயுமே அதனால்தான் ஆறாவது நட்சத்திரத்தை என்ன செய்தார்கள் என்று சொன்னால் தெய்வ பலம் என்று வைத்தார்கள். எப்பயுமே ஒரு மனிதனுடைய ஆறாவது நட்சத்திரம் என்ன செய்யும்? நமக்கு வந்து என்ன சொன்னான்னா வந்து வெற்றியை கொடுக்கும், சேமத்தை கொடுக்கும் அப்படின்னு சாஸ்திரம் சொல்லுகிறது. அப்ப நீங்கள் எப்பயுமே எந்த ஒரு கிரகம் எந்த நட்சத்திரத்துல உட்கார்ந்தாலும், எந்த ஒரு கிரகமா இருந்தாலும் சரி, அந்த கிரகம் உட்கார்ந்தாலும் அந்த நட்சத்திரத்திற்கு இருபத்தி ரெண்டாவது நட்சத்திரம் அந்த உட்கார்ந்த நட்சத்திரத்தையும் கெடுக்கும், அந்த உட்கார்ந்து இருக்கிற கிரகத்தையும் கெடுக்கும். ஆனால் அந்த நட்சத்திரத்திற்கு உட்கார்ந்த நட்சத்திரத்திற்கு ஆறாவது நட்சத்திரத்தில் போய் நீங்கள் வழிபாடு செய்தீர்கள் என்று சொன்னால் உங்களுக்கு அந்த இருபத்தி ரெண்டாவது நட்சத்திரம் அப்படின்னு சொல்லி எந்த கிரகம் உடைய இதை இதுல வந்து இருபத்தி ரெண்டாவது நட்சத்திரமாக வருகிறதோ அந்த நட்சத்திரத்திற்குண்டான கிரகம் உட்கார்ந்திருக்கிற நட்சத்திரத்துக்கு ஆறாவது நட்சத்திரத்தை அன்னைக்கு யோகத்தை கொடுக்கறதாக இருக்குது. அதனால எல்லாரும் நீங்க என்ன செய்யுங்க, கண்டிப்பாக நீங்கள் அந்த நட்சத்திரத்துல போய் வாங்க. இப்ப வந்து எனர்ஜி எங்கிருந்து கிடைக்குது? எனர்ஜி எங்கிருந்து கிடைக்குது? எனர்ஜி என்பது நமக்கு அவயோகத்தை செய்யக்கூடிய இருபத்தி ரெண்டாவது நட்சத்திரம் தான். அதுல மாற்று கருத்து கிடையாது. ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் இருபத்தி ரெண்டாவது நட்சத்திரம் அவயோகி தான். அப்ப அதை யோகமாக மாற்றி அதோடைய மைனஸ்களை நாம் அனுபவிக்காமல் நாம் சக்சஸ் ஆக இருப்பதற்கு அந்த எந்த நட்சத்திரமோ அந்த நட்சத்திரத்துக்கு ஆறாவது நட்சத்திரத்தன்னைக்கு உங்களுக்கு அவயோகம் செய்யக்கூடிய கிரகம் யோகசாலியாக இருப்பார். ஏன்னா நமக்கு ஆறாவது நட்சத்திரமும் எப்பயுமே சேமத்தாரை தானே, அது ஆஹ் வெற்றியை கொடுக்கக்கூடியதுதான். அப்ப நம்ம அந்த நாளில் போய் வந்து எந்த கிரகம் நமக்கு அவயோகத்தை செய்கிறதோ அது யோகா. நம்மளுடைய ஆறாவது நட்சத்திரத்திற்கு நம்மளுடைய உட்கா ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கு நீங்க எந்த இதுல உங்க நட்சத்திரத்தை மட்டுமே கணக்கு பார்க்காதீங்க. காரகத்துவம் ஒன்னாம் பாவம் ஒண்ணு, லக்னாதிபதி நின்ற நட்சத்திரத்திற்கு இருபத்தி ரெண்டாவது நட்சத்திரத்தை சமாளிப்பதற்கு லக்னாதிபதி நின்ற நட்சத்திரத்துக்கு ஆறாவது நட்சத்திரத்தில் வந்து நீங்கள் போய் வழிபாடு செய்தீர்கள் என்று சொன்னால் இருபத்தி ரெண்டாவது நட்சத்திரத்தோடைய கிடைக்க வேண்டிய அனைத்துமே நமக்கு கிடைச்சிடும். ரொம்ப ஷார்ட்டா சொன்னா இதுதான். எனர்ஜி எங்க இருக்கு? இங்கதான் இருக்கு. அவயோகத்தை சரி பண்ணக்கூடிய சக்தி வந்து நம்மளுடைய நம்ம எந்த கிரகம் வந்து அந்த இடத்தில் உட்கார்ந்திருக்கிறதோ அதோடைய பலாபலனுக்கும் கெடுக்கக்கூடிய கிரகம் நம்மளுடைய நட்சத்திரத்து நம்ம அந்த உட்கார்ந்த நட்சத்திரத்துக்கு ஆறாவது நட்சத்திரத்திற்கு யோக நட்சத்திரமாக உட்கார்ந்துருக்கும். அப்ப நம்ம போய் வந்து என்ன சொல்றோம்னா வந்து நமக்கு சாதகமான நாளாக இருக்கும். அப்ப அவர் கொடுத்துருவார். அப்ப அப்படித்தான் நம்ம வந்து செயல்பாடை கொண்டு வர முடியுமே தவிர, இல்லை என்று சொன்னால் கண்டிப்பாக நீங்கள் செயல்பாடை கண்டிப்பாக கொண்டு வர முடியாது. இது எனக்கு தெரிஞ்ச தனிப்பட்ட ஒரு ஆராய்ச்சியின் முடிவு. இதுதான் உண்மை. இப்ப தனஸ்தான தன தனஸ்தானாதிபதி அப்படின்னு சொல்லி வரும்போது வந்து அந்த தனஸ்தானாதிபதி உட்கார்ந்துருக்கிற நட்சத்திரம் வந்து என்ன சொல்லலாம்னா, உட்கார்ந்துருக்கிற நட்சத்திரம் நமக்கு சாதகமான பலனையும் செய்யலாம், பாதகமான பலனையும் செய்யலாம். நம்ம என்ன செய்வோம்? தனஸ்தானாதிபதி உட்கார்ந்துருக்கிற நட்சத்திரத்திற்கு உண்டான இது நமக்கு சாதகம் இல்லாது என்று சொன்னால் அதற்குண்டான உணவை தானம் பண்ணுவோம். அது சாதகமாக இருந்தால் நம்ம சாப்பிடுவோம், அதோடைய விருட்சத்துக்கு தண்ணீர் ஊற்றுவோம், அதோடைய அதிதேவதையை வழிபாடு பண்ணுவோம். இதுவும் ஒரு முறைதான், இல்லைன்னு சொல்லல. இது அக்யூரேட்டா வந்து என்ன சொன்னா வெற்றி பெற வைக்க வேண்டியது. எப்பயுமே கெடுக்கக்கூடியது இருபத்தி ரெண்டு, கெடுக்கக்கூடியது இருபத்தி ரெண்டு. அந்த கெடுக்கக்கூடியதை நமக்கு வந்து என்ன சொல்றான்னா யோகமாக மாற்றுவது. அந்த கெடுக்கக்கூடிய நட்சத்திரத்து எந்த நட்சத்திரத்துக்கு இருபத்தி ரெண்டாக இது உட்கார்ந்திருக்கிறதோ அந்த நட்சத்திரத்திற்கு ஆறாவது நட்சத்திரம். ஒரே ஒரு கடைசி உதாரணம் சொல்லிடுறேன், நம்ம திரும்ப திரும்ப பேச, ஏன்னா மக்களுக்கு புரியாது. நீங்க வந்து என்ன சொன்னா இது கிளாஸ் எடுத்த மாதிரி தான் சொல்ல முடியும். ஏன்னா எல்லாம் அவ்வளவு தூரத்திற்கு வந்து முப்ப இருபத்தேழு வருஷம் ஆச்சு, இருபத்தேழு வருஷத்திற்கு பிறகு இதை பேச வேண்டிய ஒரு நிலைமை வருது அப்படின்னு சொல்லும்போது எவ்வளவு வந்து புரிதல் வந்த பிறகு தான் இதை பேச முடியும். புரிதல் இல்லாமல் இந்த டிகிரி கணக்கு அந்த கணக்கெல்லாம் நீங்க போனீங்கன்னா சயின்டிபிக் மெத்தட்ல வந்து என்ன சொன்னாங்க, நீங்க சாதத்தை வச்ச உடனே என்ன சொல்றான்னா கையால் எடுத்து சாப்பிடுங்க, அது நம்மளுடைய பழைய நடைமுறை. அந்த ஸ்பூன் எடுத்து ஸ்போர்க் எடுத்து சாப்பிட்றீங்க இல்லையா, அது வந்து இப்ப இருக்கிற சயின்டிபிக் முறை. இந்த முறைக்கு தயவு செய்து போகாதீங்க. நீங்க போனீங்கன்னா தோத்து போயிடும். கடைசி வரைக்கும் உங்களுக்கு ஆராய்ச்சி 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 தான் இருக்கும். கடைசி வரைக்கும் அவனால முழு முடியும், அவன் அப்படியே கொண்டு போயிடுவான். நம்மளை பொறுத்தவரை ஒரே ஒரு முடிவுரை, ஐயா ரெண்டு கூட பணம் வேணும் ஐயா. பணத்துக்கு கெடுக்கக்கூடியவை யாரு? பணத்துக்கு கெடுக்கக்கூடிய அந்த நட்சத்திரத்துக்கு இருபத்தி ரெண்டாவது நட்சத்திரம். பணத்துக்கு உண்டான நம்ம நம்மளுடைய ரெண்டா ரெண்டு கூடையவன் ஏதாவது ஒரு நட்சத்திரத்துல உட்கார்ந்துருப்பான். அப்ப அந்த நட்சத்திரத்தோடைய சாரநாதனுக்கு இருபத்தி ரெண்டாவது நட்சத்திரம் நம்மளுக்கு கெடுப்பான். அப்ப நம்ம என்ன செய்யணும்? நம்மளுடைய தனஸ்தானாதிபதி உட்கார்ந்த நட்சத்திரத்திற்கு ஆறாவது நட்சத்திரத்தில் போய் வழிபாடு செய்தீர்கள் என்று சொன்னால் இருபத்தி ரெண்டாவது நட்சத்திரமாக கெடுத்து கொண்டிருந்த ஒருத்தன் உங்களுக்கு அந்த யோகத்தை கொடுத்து விடுவான், வழிவிட்டு விடுவான். இதுதான் முடிவுரை. அதனால யாரும் குழம்பவே வேண்டாம். நீங்க குழம்பி குழம்பி வந்து ஒண்ணுமே பண்ண முடியாது. அதனால டிகிரி வைஸு இந்த சாப்பாட்டை என்ன சொன்னா பெருமைக்காக மூணு பேருக்கு முன்னாடி வந்து இப்படி தூக்கி சாப்பிடுறது இதெல்லாம் விட்டுருங்க. நிறைய விஷயங்களை பார்க்கும்போது எனர்ஜி எங்கிறது எங்க எங்க இருந்து வரும்? எனர்ஜி எங்கிருந்து வரும்?
சாரம் சாரம் தான், சாரம் தான் முக்கியம் ஜோதிடத்துல. சாரம் தான் முக்கியம். சாரத்தை தவிர்த்து வந்து எந்த ஒரு கொம்பனாலையும் வந்து என்ன சொன்னான்னா ஒன்றுமே பண்ண முடியாது. இதை யாரும் நீங்க மாத்தவும் முடியாது. அப்ப எந்த ஒரு மனிதனுக்கும் தெய்வ பலம் எது? ஆறாவது நட்சத்திரம். இதான உலக இயற்கை. அப்ப தெய்வத்தை கும்பிட்டா தானே வந்து கிடைக்கக்கூடியதெல்லாம் கிடைக்கும். அப்ப கெடுக்கக்கூடியது இருபத்தி ரெண்டு. அந்த கெடுக்கக்கூடியதையும் சரி பண்ணி வந்து என்ன சொன்னா அதன் மூலமாக வெற்றி அடையக்கூடியது அந்த இருபத்தி ரெண்டாவது நட்சத்திரமாக எந்த நட்சத்திரத்திற்கு அது வருகிறதோ அந்த நட்சத்திரத்துக்கு ஆறாவது நட்சத்திரத்தை நீங்கள் வழிபட்டீர்கள் என்று சொன்னால் கெடுக்கக்கூடியவன் வந்து என்ன சொன்னான்னா உங்களுக்கு இதை வச்சுக்க அப்படின்னு சொல்லிடுவோம். இது இதை நான் பயன்படுத்திட்டு வரேன். இதை பயன்படுத்தினா இருபத்தி ஏழு நட்சத்திரத்துக்கு என்னால சொல்ல முடியும். எல்லாரும் கொஞ்சம் சிந்தனை பண்ணுங்க. சிந்தனை இது இப்போ லேட்டஸ்டாக தான் எடுத்தேன். எடுத்து வந்தேன்னு சொன்னான்னா நான் குறிச்சேன். அப்பங்கும்போது இன்று வரை இதுதான் வந்து நடைமுறையில் இருக்கிறது. அந்த நடைமுறையில் இருக்கிறது கண்டிப்பாக வந்து என்ன சொன்னா உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். இன்னொரு உதாரணம் வேணா சொல்றேன். இன்னொரு உதாரணம் அப்படின்னு சொல்லி வரும்போது, இப்போ ஒருத்தருக்கு வந்து சுவாதி நட்சத்திரத்துல ஒரு லாபஸ்தான அதிபதி உட்கார்ந்துருக்காரு. சுவாதி நட்சத்திரத்துல வந்து ஒரு லாபஸ்தான அதிபதி உட்கார்ந்துருக்கிறாரு அப்படின்னு சொல்லி வரும்போது அவருக்கு சுவாதி நட்சத்திரத்திற்கு வந்து அவயோகத்தை கொடுக்கக்கூடியது இருபத்தி ரெண்டாவது நட்சத்திரம் புதன். ஓகேவா? அப்ப புதன் தான் வந்து என்ன சொன்னான்னா என்ன சொன்னா சுவாதி நட்சத்திரத்துக்கு உண்டான சுவாதி நட்சத்திரத்தில் ஒருத்தருடைய லாபஸ்தானாதிபதி உட்கார்ந்துருக்காரு. அந்த சுவாதி நட்சத்திரத்திற்கு வந்து இருபத்தி ரெண்டாவது நட்சத்திரம் அவயோகத்தை செய்யும், அது புதன் தான். அப்ப இவருடைய லாபஸ்தானாதிபதி சுவாதி தான். அதுல மாற்றம் ஏன்னா சுவாதி நட்சத்திரத்துடைய லாபஸ்தானாதிபதி உங்க லாபஸ்தானாதிபதி யார் சாரம் வாங்கியிருக்காரோ அவர் தான். அதை அதை அங்கதான் போய் வந்து அவர் போய் தான் அங்க பிறந்துட்டார். லாபஸ்தானாதிபதி பிறந்த நட்சத்திரம்னு எடுத்துக்கணும். லாபஸ்தானாதிபதி பிறந்த நட்சத்திரம் சுவாதி, அதுலதான் உட்கார்ந்துருக்காரு. உட்கார்ந்த நட்சத்திரம் தான் பிறப்பு. இருபத்தி ரெண்டாவது நட்சத்திரம் என்ன கஷ்டத்தை கொடுக்கும். அப்ப பொருளாதாரத்தில் வந்து புதனால் இவர் வந்து கஷ்டப்படுவார். அப்ப நீங்க என்ன செய்யணும்னா இந்த சுவாதி நட்சத்திரத்திற்கு ஆறாவது நட்சத்திரமாகிய பூராட நட்சத்திரத்தில் போ பூராட நட்சத்திரத்தோடைய யோகி யாருன்னா புதன். பூராட நட்சத்திரத்தோடைய யோகி யார் என்று சொன்னால் புதன். அந்த பூராட நட்சத்திரத்தை அன்னைக்கு போய் நீங்கள் நவகிரகத்தில் இருக்கிற புதனுக்கு ஒரு பச்சை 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 பூ இருக்கும் இல்லையா, பச்சை பூ, அது இலகலையா இருக்கும். அதை வாங்கி கெட்டி போட்டு நீங்கள் வந்து என்ன சொன்னாலும் தீபம் வழிபாடு பண்ணிட்டு வந்தீங்கன்னா கரெக்டாக வந்து என்ன சொன்ன உங்களுடைய அவயோகியாக வந்த புதன் பூராட நட்சத்திரம் வந்து உங்களுக்கு சாதகமான ஆறாவது நட்சத்திரமா வந்துடும். இந்த புதனே வந்து என்ன செஞ்சிருவார்னா, உங்கள் இதை இதை இப்படி நீங்க கும்பிட கும்பிட என்ன சொல்றான்னா, உங்களுடைய லாபஸ்தானாதிபதி கண்டிப்பாக பாதகத்தன்மைக்கு வராது. Not bad. எழுபது பெர்சன்ட் சரியாயிருச்சுனாலே முப்பது பெர்சன்ட் நீங்க தாங்கித்தான் ஆகணும். இதுதான் ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்லியிருக்கு. அப்ப நீங்கள் இந்த மாதிரி நல்லா தெரிஞ்சுக்கிடுங்க, குழப்பமெல்லாம் வேண்டாம். ஒரு கிரகம் உட்கார்ந்ததுக்கு இருபத்தி ரெண்டாவது நட்சத்திரம் அவயோகத்தை செய்யும். அதே கிரகம் அதே அந்த இரு அந்த கிரகத்திற்கு ஆறாவது நட்சத்திரத்திற்கு இருபத்தி ரெண்டாவது நட்சத்திரம் யோகியாக வருவார். அந்த நாளில் நம்ம போய் கும்பிட்டோம் என்று சொன்னோம். நவகிரகத்தில் இருக்கிற கிரகங்களே நீங்க போய் கும்பிடுங்க. இதை விட வந்து வேற சக்தி வாய்ந்தது எதுவுமே இல்லை. நவகிரகத்தை விட சக்தி வாய்ந்தது எதுவுமே கிடையாது அப்படிங்கிறது எனக்கு தெரிஞ்ச உண்மை. அதனாலதான் நான் எந்த கோயிலுக்கு அங்கிட்டெல்லாம் போக மாட்டேன். நவகிரகத்துல போய் வந்து கும்பிட்டுட்டு போயிட்டா முடிஞ்சு போச்சு. வாரத்துல வந்து ரெண்டு நாள் கோயிலுக்கு போனா போதும். நமக்கு தேவைப்படுவதை வந்து நம்ம டியூன் பண்ணிக்கிடலாம். அதுல எந்த வித மாற்றமே இல்லை என்று கூறி, கொஞ்சம் புரியாது, யாரும் வருத்தப்படாதீங்க. ஒண்ணுக்கு நாலு தடவை படிங்க. இருபத்தி ரெண்டை சரி பண்ணுவதற்கு அந்த இருபத்தி ரெண்டாவது நட்சத்திரமாக எந்த நட்சத்திரத்திற்கு அந்த இருபத்தி ரெண்டாவது நட்சத்திரமாக வருகிறதோ அந்த நட்சத்திரத்திற்கு ஆறாவது நட்சத்திரம் யோக யோ யோ ஆறாவது நட்சத்திரத்துக்கு யோகமாக இருக்கும். அந்த யோக நட்சத்திரம் உங்களை கெடுக்கக்கூடிய இருபத்தி ரெண்டாவது நட்சத்திரம் ஆறாவது நட்சத்திரத்துக்கு யோக நட்சத்திரமாக வருகின்ற காரணத்தினால அன்னைக்கு போய் அந்த பலாபலனை வாங்கிட்டு வந்துடலாம்னு சாஸ்திரம் சொல்கிறது. பரிச்சித்து பாருங்கள், புரிந்தால் ஏற்றுக்கொள்ளுங்கள், புரியவில்லை என்று சொன்னால் வருத்தப்படாதீர்கள். ஒன்றுக்கு ரெண்டு தடவை படித்தால் கண்டிப்பாக தெரியும், தெரியாமலாம் போகாது. இது என்னுடைய தனிப்பட்ட கருத்து, தனிப்பட்ட கருத்து. ஏன்னா நான் வந்து இதை பயன்படுத்தினதுனால இதை நான் பயன்படுத்தினேன். பயன்படுத்தி பார்த்த பிறகு ஓகே, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு, பிரச்சனை முடிஞ்சு போச்சு. அப்போ பிரச்சனை முடிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன சொல்றான்னா வந்து எப்பயுமே நீங்கள் இதை பயன்படுத்துங்கள். இப்போ ஒரு கேட்ட நட்சத்திரத்துக்காரன் கேட்ட நட்சத்திரத்துக்காரன் வைங்களேன், அவனுக்கு வந்து அவன் கே நட்சத்திரம் நான் இல்லை, கேட்ட நட்சத்திரம் வந்து ரெண்டு குடையவனா வந்து அவனுடைய ரெண்டு குடையவன் அங்கே போய் உட்கார்ந்துருக்கான்னா அவிட்ட நட்சத்திரத்திற்கு உண்டான உணா உணவாகிய தக்காளி சாதத்தை சாப்பிடுங்க. கேட்டை நட்சத்திரத்தில் உட்கார்ந்துருக்கிற அந்த ரெண்டு குடையவன் என்ன செய்வான்னா பணத்தை கொடுப்பான். முடிஞ்சு போச்சு, சாட்டா முடிஞ்சு போச்சு. இவ்வளவு விளக்கம் பேசித்தான் ஆகணும். அப்ப இவ்வளவுதான், ரொம்ப சாட்டா முடிஞ்சு போச்சு. அப்ப ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் இந்த மாதிரி உண்டு, இதற்கு யோகங்களும் உண்டு. ஒவ்வொரு நீங்க எப்பயுமே அசுவதியில போய் பாருங்க, உங்களுக்கு யோகி அப்படிங்கிற தனியா கண்டுபிடிச்சு வச்சிருப்பீங்க. அசுவதி நட்சத்திரத்தோடைய யோகி என்பது யாரு? அசுவதி நட்சத்திரத்தோடைய யோகி யோக யோகக்காரன் வந்து விஸ்கம்பம்.
பரணி நட்சத்திரத்துடைய யோகக்காரன் வந்து என்ன சொன்ன பிரீதி. கார்த்திகை நட்சத்திரத்துடைய யோகக்காரன் ஆயுஷ்மான். ரோகிணி நட்சத்திரத்துடைய யோகி சௌபாக்கியம். மிருகசீரிட நட்சத்திரத்துடைய யோகி சோபானம். திருவாதிரை நட்சத்திரத்துடைய யோகி வந்து அதிகண்டம். புனர்பூச நட்சத்திரத்துடைய யோகி சுகர்மம். பூச நட்சத்திரத்துடைய யோகி வந்து என்ன சொன்னான்னா திருதி. ஆயிலை நட்சத்திரத்துடைய யோகி சூலம். மக நட்சத்திரத்துடைய யோகி கண்டம். பூர நட்சத்திரத்துடைய யோகி விருத்தி. உத்தர நட்சத்திரத்துடைய யோகி துருவம். அஸ்த நட்சத்திரத்துடைய யோகி வியாகதம். சித்திரை நட்சத்திரத்துடைய யோகி கர்சனம். சுவாதி நட்சத்திரத்துடைய யோகி வச்சரம். விசாக நட்சத்திரத்துடைய யோகம் சித்தி. அனுச நட்சத்திரத்துடைய யோக யோகாதிபதி வியாதிபாதம். கேட்டை நட்சத்திரத்துடைய யோகி வரியான். மூல நட்சத்திரத்துடைய யோகி வந்து பரிகம். பூர நட்சத்திரத்துடைய யோகி சிவம். உத்திராட நட்சத்திரத்துடைய யோகி சித்தம். திருவோண நட்சத்திரத்துடைய யோகி சாத்தியம். அவிட்ட நட்சத்திரத்துடைய யோகி சுபம். சதய நட்சத்திரத்துடைய யோகி சுப்ரம். பூரட்டாதி நட்சத்திரத்துடைய யோகம் பிராமியம். பூரட்டாதி சதய நட்சத்திரம் சுப்ரம், பூரட்டாதிக்கு வந்து பிராமியம், உத்திரட்டாதி நட்சத்திரத்துக்கு ஜந்திரம், ரேவதிக்கு வைத்திருதி. ஒவ்வொரு நாளும் ஒரு நட்சத்திரம் போடும்போது இந்த யோகங்கள் ஆட்டோமேட்டிக்கா என்ன செய்யும், ஃபங்க்ஷன் ஆகிக்கிட்டு இருக்கு. இது உடன்பிறப்பு. இது உடன்பிறப்பு. ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கு அவயோகியாக வருகின்ற கிரகம் இருபத்தி ரெண்டாவது நட்சத்திரம். ஒரு நட்சத்திரத்துக்கு இருபத்தி ரெண்டாவது நட்சத்திரம் அவயோகி. அதை யோகியாக மாற்றுவது அந்த நட்சத்திரத்திற்கு ஆறாவது நட்சத்திரத்தில் போய் நாம் வழிபாடு செய்தோம் என்று சொன்னால் உங்களுக்கு அவயோகி யோகியாக மாறிவிடுவார். இவ்வளவுதான், ரொம்ப ஷார்ட். புரிந்து கொள்ளுங்கள். யாரும் வருத்தப்படாமல் பாருங்க, கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிபிபாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெய பாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.